போட்ட உடனே நல்லா வெள்ளையாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி இன்றைக்கி நான் சொல்ல போகிறேங்க. நிறைய பேருக்கு வந்து கண்ணில் ரொம்ப கருவளையம் இருக்கும். ஸோ வாயை சுற்றி கருப்புலாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த க்ரீமை நீங்கள் போட போட ஒரே வாரத்தில் உங்கள் கண் கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருள் வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவுனா இந்த உருளைக்கிழங்கை நல்லா கையாலேயே நல்லா அப்படி அமுத்துறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறு வருங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா ஒரு ஜூஸ் கிடைக்கும். ஸோ காஞ்சு போய் வாங்கி ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்திங்கன்னா சாரே வராது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா துருவி அதில் இருக்க சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா அமுத்தி பிழிஞ்சிங்க அப்படின்னா நிறைய சாறு வருங்க. இந்த மாதிரி இதில் கொஞ்சம் கூட தண்ணியே ஆட் பண்ணல, ஃபுல்லாக வந்து அந்த உருளைக்கிழங்கோட ஜூஸ் தான். நல்லா கையில் நல்லா பிழிஞ்சிட்டிங்கன்னா நல்லாவே ஜூஸ் நிறையாவே கிடைக்கும். இந்த ஜூஸை வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஆட்டாமல் வச்சுருக்கலாம். ஒரு ஓரமாக ஆட்டக்கூடாதுங்க. அப்படியே ஓரமாக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா மேலாப்பில் வந்து தண்ணியில் தேங்கியிருக்கும். அந்த ஜூஸோட தண்ணியில் தேங்கியிருக்கும். அடியில் வந்து மாவு மாதிரி ஒரு ஸ்டார்ச் இருக்கும். ஸோ வெள்ளை கலரில் மாவு மாதிரி கெட்டியாக இருக்குங்க. அதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ண போகுது அதுதான். ஸோ அந்த மேலாப்பில் தங் தேங்கி இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு. அது கீழே ஊற்றிட்டு அடியில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலரில் மாவு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்கும். நேச்சுரலாக இருக்கக்கூடிய இந்த ப்ளீச்சிங் ஏஜென்ட் இந்த ரெண்டுமே வந்து உருளைக்கிழங்கு தக்காளி ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச்சிங் பண்ணி கொடுக்கும். ஸோ நல்லா அந்த கருப்பு நிறத்தெல்லாம் வந்து போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. சுற்றியும் அமுத்துனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு சாறு நல்லா ஈஸியாக வந்து வெளியில் வரும். ஸோ தக்காளி நார்மலாக கெட்டியாக இருக்கும் இல்லையா, அப்போ ஜூஸ் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு நீங்கள் ஜூஸ் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஜூஸ் கிடைக்கும். இதுவுமே தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் பியூரான ஒரு ஜூஸ் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் இருந்தால் போதும், தக்காளி ஜூஸ். இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற மேலாப்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மேலே எவ்வளோ தண்ணி வந்திருக்குங்கன்னு. அடியில் வந்து மாவு மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு கிளியராக தெரியும்.
ஸோ இந்த மாவு மாதிரி இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு, அந்த இது பேர் வந்து ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த விடாப்பிடியாக இருக்கக்கூடிய கருமை நிறத்தை நல்லாவே வந்து போக்கிட்டு நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். நீங்கள் பார்லர் போய் ஒரு ப்ளீச்சிங் பண்ணால் எந்த எஃபெக்ட் கொடுக்குமோ அதோட சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டார்ச்சு கூட நம்ம வந்து கொஞ்சமாக தக்காளி ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து நம்ம ஆலோவேரா ஜெல்லு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆலோவேரா ஜெல்லும் அதுக்கப்புறமா விட்டமின் இ கேப்சூல் இருக்கு இல்லையா, அது ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, விட்டமின் இ கேப்சூல் எல்லா க்ரீம்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் நல்லா நேச்சுரலாக ஒரு ஒரு பிரைட்னஸும் ஒரு க்ளோனஸும் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த விட்டமின் இ கேப்சூல். நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் என்ன க்ரீமோ என்ன ஃபேஸ் பேக் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரலான ஒரு க்ளோயிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே அது கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெறுமனே அந்த விட்டமின் இ கேப்சூல் அந்த ஆயிலை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணவே நல்லா ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா க்ரீம்லேயுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் கிடைக்கும். இந்த க்ரீமை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அது கெட்டு போகாது. ஸோ வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமாவும் இந்த க்ரீமை மறுபடியும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ காலையிலையும் நைட்டும் ரெண்டு டை ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்க முடியுங்க. அவ்வளோ சேஞ்சஸ் கொடுக்கும் உங்கள் ஸ்கின்ல. ஸோ உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருவளையத்தில் இருந்த இடமே தெரியாது, அந்தளவுக்கு நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நிறைய பேத்துக்கு வாயை சுற்றி கருப்பு, இந்த மூக்கு சைட்லலாம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உங்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது அவ்வளோ சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்கள்லேருந்து ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க, ஆண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.